இலங்கை முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தையொட்டி சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் ஈழத்தமிழர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவலை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். தற்பொழுது இலங்கை முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தையொட்டி சென்னை பெசன்ட் நகரில் தற்பொழுது ஈழத்தமிழர்களுக்கு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. யார் யார் இதில் பங்கேற்றிருக்கின்றனர்? அங்குள்ள நிலவரம் என்ன?
வணக்கம் சலோமி. சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தையொட்டி ஈழத்தமிழர்களுக்கு நினைவேந்தல் தற்போது செலுத்தி வருகிறார்கள். இதில் மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருக காந்தி மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் வைகோ மற்றும் பொதுமக்கள் என ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவையொட்டி பெசன்ட் நகர் கடற்கரையில் மே 17 இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் மதிமுக கட்சி சார்ந்தவர்கள், பொதுமக்கள் என 300க்கும் மேற்பட்டோர் தற்போது வருகை புரிந்திருக்கிறார்கள். 1983 முதல் விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையே நடந்து வந்த ஆயுத போராட்டம் நடந்து வருகிறது. 2009ஆம் ஆண்டு இலங்கையில் ஈழத்தமிழர்கள் மீது நடத்திய இனப்படுகொலை தாக்குதல்களில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் தமிழர்கள் மேற்கொண்டு குவிக்கப்பட்டிருந்தார்கள். இறுதிப் போரின் போது 2009 மே 18ஆம் தேதி இலங்கையின் முள்ளிவாய்க்கால் பகுதியில் இலங்கை இராணுவம் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் சுமார் 40,000க்கும் மேற்பட்டோர் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருந்தார்கள். உலக வரலாற்றில் ஒரே நாளில் நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய இன படுகொலையான முள்ளிவாய்க்கால் சம்பவம் இன்று வரை நீதி கிடைக்காமல் இருக்கிறது. இது ஈழத் தமிழர்கள் வரலாற்றில் கருப்பு பக்கமாக இன்று வரை பார்க்கப்பட்டு வருகிறது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நடந்து இந்த நாளில் அதில் உயிரிழந்த தமிழ் மக்களுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மே 18ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இன்று கூட ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் தங்களது கணவருக்கோ தந்தைக்கோ அல்லது சகோதரருக்கோ என்ன நேர்ந்தது என்பது கூட தெரிந்து கொள்ள முடியாத அளவில் இருந்து வருகிறது. அந்த போரில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் என்பதும் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போலதான் தமிழ் மக்களின் இடங்களையும் இலங்கை இராணுவம் அபகரித்துக் கொண்டு உள்ளது. இன்றளவும் கூட தமிழர்கள் மீது தொடர்ச்சியாக இலங்கை இராணுவம் தொடர் வன்முறை தாக்குதல்களிலும் நடத்தி வருகிறது. இனப்படுகொலைக்கான சர்வதேச ஆணையம் அமைத்தும் தமிழ் ஈழத்திற்கு பொது வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். தற்போது இன்று நடைபெற்றிருக்கக்கூடிய நினைவேந்தல்ல சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் முள்ளிவாய்க்கால் தினத்தை ஒட்டி பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரனுடைய படத்திற்கு அலங்கரிக்க வைக்கப்பட்ட இடத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார்கள். கலந்து கொண்ட 300க்கும் மேற்பட்டோர் தங்களுடைய கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி அவர்களுக்கு தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ஈழ மக்களுக்கு வீர வணக்கம். போராளிகளுக்கு வீர வணக்கம். உயிரிழந்த போராளிகளுக்கு வீர வணக்கம். 1.5 லட்சம் மக்களுக்கு.